வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம செப்டம்பர் மாத சிறப்பு பலன்களை பற்றி பார்க்க போறோம். செப்டம்பர் மாதத்துல ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது, இந்த மாதத்துல நீங்க என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அடுத்து இந்த மாதத்துல ஒரு சிறப்பான ஒரு மாற்றங்கள்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 3 கிரகங்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு 3 கிரகங்கள் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி இடத்திலேயே இருக்கக்கூடிய பலன்கள் மிக அதிகமாக ஒரு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த செப்டம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்த பலன்களை பாகை முறைப்படி, அதாவது ஒவ்வொரு நட்சத்திர பாதமாக ஒவ்வொரு கிரகங்களும் கோச்சார நிலவரப்படி பெயர்ச்சி ஆகும் போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த பதிவை. இப்ப ரிஷப ராசி அன்பர்களுக்கு, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் எப்படி ஒரு பளீர்னு ஒரு கிரகம், அதாவது அதிகாலையில ஒரு 3 மணில இருந்து 4 மணிக்குள்ள நம்ம விண்வெளியில பார்த்தோம்னா அந்த சுக்கிரன் மாத்திரம் பளீர்னு தெரிவார். அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த பௌர்ணமி முடிஞ்ச அடுத்து ஒரு 4 நாளைக்கு நல்ல ஒரு பளீர்னு தெரிவார். அந்த பிரபஞ்சத்திலேயே மிக ஒரு வெளிச்சமான கிரக நட்சத்திரம்னு சொன்னோம்னாலே அது அந்த சுக்கிரன் தான். அந்த அளவிற்கு இந்த ரிஷபராசி என்பவர்கள் தன்னுடைய திறமையில எப்போதுமே எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது. நான் செஞ்சது கரெக்ட் தான் அப்படின்னு ஒரு ஆணித்தனமாக தன்னுடைய திறமையை வெளிக்காட்டுபவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். அதே சமயத்துல உங்களுடைய பாசத்திற்கு அளவே இருக்காது இந்த ரிஷபராசி என்பர்கள். ஏன்னா சந்திரன் அங்க உச்சம் ஆகுறாரு ரிஷபராசியில. அதனால உங்களுடைய ரிஷபராசி என்பர்களுடைய அந்த பாசத்திற்கு அளவே இல்லாத ஒரு நேரமாக தான் இருக்கும். யாருக்கிட்ட வேணாலும் சரி, ரொம்ப தெளிவோட ரொம்ப நியாயத்தோட நடக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நீங்க பாசத்தோட எல்லாருக்கிட்டையும் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு உண்டான பாசம் யாருக்கிட்டையுமே கிடைக்காது. எல்லோருமே ஒரு வெளி வேஷத்தோடையும் ஒரு அது என்ன சொல்றது, ஒரு நாடகத்தோடையும் தான் இருக்கிறாங்களே ஒழிய ஒரு நடிப்போட இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையே பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு மோசமான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ராசியிலேயே குரு பகவான் மிருகசீரிஷம் 13, அதாவது மிருகசீரிஷம் 24 பாகையில இருக்கிறாரு. இந்த மாதத்தின் முற்பகுதியில இந்த ராசியிலேயே குரு பகவான் மிருகசீரிஷம் 24 டிகிரியில இருக்கிறாரு. இந்த மாதம் முடிவுல 27 டிகிரிக்கு இந்த ரிஷப ராசியில வந்துடுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியிலையும் அந்த நட்சத்திர பாதம் 30 டிகிரிக்கு வரும், அதாவது 30 பாகைக்கு வரும். அதுல குரு பகவான் 24 டிகிரிக்கு கடந்து வந்தாச்சு. இப்போ பாத்தீங்கன்னா அடுத்து அவர் வர வக்ரம் ஆகுறாரு இந்த அக்டோபர் மாதத்துல. அப்புறம் திரும்பியும் உங்களுக்கு பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அடுத்து உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான். செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுடைய விரயஸ்தானாதிபதியும் கூட, விரயஸ்தானாதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. இவர் மிதுன ராசியில இருக்கக்கூடிய அந்த மிருகசீர்ஷம் 3 பாகைக்கு வந்திருக்கிறாரு. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா மிருகசீர்ஷம் புனர்பூசம் அந்த பாகை, அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு 20 பாகைக்கு இந்த மாதத்தின் இறுதியில இந்த செவ்வாய் பகவான் கடந்து வர்றார். இந்த கடந்து வரக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்றது, குடும்பம் சம்பந்தமான நிறைய ஒரு சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் மாதத்தின் முற்பகுதியில ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறார். ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து 18ஆம் தேதி தான் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாமோட இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த துலாமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல சொத்துக்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு சொத்துக்களினுடைய மதிப்பும் அதிகரிக்கிறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய நட்சத்திரம், அந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம் புனர்பூசம் இந்த இரண்டு நட்சத்திரத்துல பிரவேசிக்க போறார். மிருகசீர்ஷம்ன்றது செவ்வாயோடைய நட்சத்திரமே, புனர்பூசம் என்றது குருவோடைய நட்சத்திரம். குரு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு அஷ்டமாதிபதியும் கூட. அதனால நீங்க சொத்துக்கள் வாங்கும் போது இந்த மாதத்துல வாங்கும் போது ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரமாகவும் இருக்கணும். ஏன்னா சொத்துக்கள் வாங்கும்போது பிளாங்கா ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஏன்னா எதுவுமே யோசிக்காம தன்னுடைய காசை ஒரு இன்வெஸ்ட்மெண்டா ஆக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க ரிஷபராசி என்பர்கள் இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால சொத்துக்கள் வாங்கும் போது மிக கவனத்தோடு செயல்படுவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாகவும் இந்த மாதம் ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதத்துல உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகள், நிறைய பேருக்கு திருமண தடைகள் இருந்திருக்கும், திருமணம் ஆகாமல் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இந்த மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்க போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷப ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன் பகவான், கடக ராசியில புதன் பகவான் இருக்கிறார். புதன் புதன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் பாகை பாத்தீங்கன்னா உங்களுக்கு 28 பாகையில இருக்கிறார். ஒரு ராசிக்கு 30 பாகை, அதுல 28 பாகைக்கு வந்துட்டார் புதன் பகவான். 4ஆம் தேதி அடுத்து சிம்ம ராசியான அந்த சிம்ம ராசிக்கு அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி பெயர்ச்சியாக கூடிய அந்த புதன் பகவான் அந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தையும் கடந்து இந்த மாதம் அடுத்து ராசிக்கு சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய ஆட்சி வீடான கன்னி ராசிக்கு இந்த மாதத்தின் இறுதியில 23ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். புதனுடைய ஆட்சி வீடு அந்த மிதுனமும் கன்னியும். அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த கன்னி ராசிக்கு 23ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய அந்த புதன் பகவான் பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் 13 பாகையோட இந்த மாதத்துல பெயர்ச்சி ஆகிறார். 13 பாகைக்கு வருகிறார். அதாவது மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், அந்த அஸ்தத்தோட அவர் உங்களுடைய அந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்க போறார். புதன் பகவான் பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி. இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய தொழில்ல நிறைய ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது. சில ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய என்ன சொல்றது, தொழில்ல நிறைய ஒரு கடன்கள் இருக்கும். அந்த கடன்களை சமாளிக்க முடியாத ஒரு நிலைமையில கடந்த 2 மாதங்களாக நீங்க தவிச்சிட்டு இருக்கிறீங்க கடகராசி என்பர்கள். ஏன்னா ஏதாவது எங்க இருந்தாலாவது நம்மளுக்கு கடனாவது கிடைக்காதா அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்க. அதனால சில பேர் அந்த சொத்துக்களை விற்பதற்கு கூட தயாராக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. சில பேருக்கு அம்மா வழி சொத்துக்கள்லாம் வாங்கக்கூடிய, அதாவது வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. ஆனா அதுல ஒரு கால தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். சொத்துக்கள் வாங்குவதற்கு, கடன்களை நிவர்த்தி செய்வதற்கு, பூர்வ புண்ணிய சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு பெண்களுக்கு முக்கியமா, ஏன்னா ரிஷபராசியில 3 ராசி என்பர்கள் இருக்கிறீங்க. யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், அடுத்து மிருகசீரிட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திர அன்பர்கள்ல பெண்கள் முக்கியமா இருக்கக்கூடியவர்கள் கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். இந்த 3 நட்சத்திரத்திலயுமே இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது புது ஆர்டர்ஸ் வருவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இதனால் வரைக்கும் வாய்ப்புகளே இல்லாம இருந்தீங்க. யாராவது நம்மளுடைய ப்ராடக்டை வாங்க மாட்டாங்களா, யாராவது நம்மளுடைய தொழில்ல இருக்கக்கூடிய அந்த இதை செய்ய மாட்டாங்களா அப்படின்ற ஒரு வாய்ப்புக்காக நீங்க காத்துட்டு இருந்திருக்கிறீங்க.
இப்போ உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதற்குண்டான முயற்சிகளும் நீங்க கண்டிப்பா இதுல எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புதன் பகவான் அடுத்தடுத்து 4ஆம் இடம், அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வர்றதுனால கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகள் பெண்கள் அதிகமாக வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை இல்லாத பெண்களுக்கு, வேலை இல்லாத பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக ஒரு வேலை கிடைப்பதற்கு, அதாவது பேங்கிங் சம்பந்தமான வேலை தேடுறவங்க, அக்கௌண்ட்ஸ் சம்பந்தமான வேலை தேடுறவங்க, அடுத்து ஹெச்ஆர் சம்பந்தமாக, அதாவது ஒரு மேலாண்மை திறமை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். அவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த சூரியன் வேற உங்களுக்கு ஆட்சி பெற்று 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த மேலாண்மை சம்பந்தமான பதவிகள் வந்து சேர்வதற்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்க போது ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பொதுவானவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு, ஏன்னா 4ஆம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறதுனால அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு உறுதுணையான ஒரு சில சம்பவங்கள் நடப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனை வழக்குகள் இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான விவாகரத்து வழக்குகள், இந்த மாதிரியான வழக்குகள்லாம் இருக்கு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அதுல இருந்தெல்லாம் நிலுவை ஆயிட்டே இருக்குது. எப்போ தீர்ப்பு வரும் அப்படின்ற ஒரு உங்களுக்கே உங்களால அது தீர்மானிக்க முடியல. அது தீர்ப்பு வந்தாதான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி நீங்க இருக்கிறீங்க ரிஷபராசி என்பர்கள். இது எல்லாமே இந்த மாதத்துல அந்த சூரியன் ஆட்சி பெற்று உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு வர்றதுனால அதற்கு உண்டான தீர்வுகள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு சாதகமான அமைப்பா இருக்கும். சில பேர் பழைய சொத்துக்களை வாங்கி புதுசாக நீங்க அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அடுக்குமாடி வீடுகள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல அந்த சுக்கிரன் 23ஆம் தேதி உங்களுக்கு அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறதுனால உங்களுக்கு லோன் சம்பந்தமான பணவரவுகள், அடுத்து நீங்க இழந்த பணவரவுகள், அதாவது யார்கிட்டயாவது கடனா கொடுத்து நீங்க கொடுத்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்ட, அதுல இருந்தெல்லாம் வரக்கூடிய பணவரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சில தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இது நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு செப்டம்பர் மாதத்துல நீங்க ஏதாவது ஒரு மாற்றங்கள் இல்ல ஒரு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை உங்களுடைய ஜாதகப்படி நீங்க கொஞ்சம் ஆய்வு செஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சிகள் கிடைப்பதற்கு உண்டான இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அதனால அதை பார்த்துட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய பிறந்த கால ஜாதகம் இல்ல அது எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கு குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.